ஜெயமோகன் அருமையான ஒரு கதை எழுதியிருக்கிறார். ஒரு பயங்கரமான சயின்டிஸ்ட், அவரோட மனைவியும் சயின்டிஸ்ட், அந்த அவருடைய அப்பாவும் சயின்டிஸ்ட். அப்பாவும் மகனும் எதை பற்றி ஆராய்ச்சி செய்கிறார்கள் என்றால் பேர்ட் மைக்ரேஷன், பறவைகள் வலசை போவதுன்னு சொல்லுவாங்கல்ல, நீண்ட தூரம் பறந்து வருகின்றன பறவைகள். நம்ம படிச்சிருக்கீங்களாம்மா? எல்லாருமே முறைச்சு பாக்குறீங்க பிள்ளைங்கள. யாராவது கூப்பிட்டு உட்காந்து வச்சுட்டாங்களா வலுக்கட்டாயமா? ஒரு சிரிப்பை காணுமே முகத்துல. இந்த ஆண்டி என்னைக்கு முடிச்சு நாங்க எப்ப பஜ்ஜிய சாப்பிட்டு அந்த ரேஞ்சில் இருக்கு. பரவாயில்ல, வந்து சேர்ந்துருவாங்க அப்புறமா. பேர்ட் மைக்ரேஷன் பத்தி ஆராய்ச்சி செய்கிறார் மகன். அவருக்கு முக்கியமான கேள்வி என்னன்னா, பறவைகள் ஏன் இவ்வளவு தூரம் பறக்கிறது? அது முட்டையிட்டு குஞ்சு பொரிப்பதை ஏன் உங்க வீட்டுக்கு பக்கத்திலே செய்யுமா? அத நீ இருக்கிற மரத்துக்கு பக்கத்திலே நீ முட்டையிட்டு குஞ்சு பொரிக்க மாட்டியா? நீ எதுக்காக 10,000 கிலோமீட்டர் பறந்து வருதுங்க? ஆர்டிக் டர்ன்னு ஒரு பேர்டு இருக்கு, வட துருவத்திலிருந்து தென் துருவம் மாத்திரம் பறந்து வருது. சயின்டிஸ்டுக்கு புரியவே இல்லை, எதுக்காக இவ்வளவு தூரம் வரீங்க? ஓ, நீ இருக்கிற இடத்துக்கு பக்கத்திலே செய்ய மாட்டேன். இதற்கான கேள்வி இன்றைக்கு கூட விஞ்ஞானிகளுக்கு தெரியவில்லை, ஏன் அவ்வளவு தூரம் பறந்து வருதுன்னு தெரியல. அதை விட பெரிய கேள்வி என்னன்னா, பாதையே மாறாம வருதுங்க. நம்ம ஆளு கூகுள் மேப் வச்சுக்கிட்டே அந்த அம்மா வடக்குல திரும்ப சொன்னா தெற்குல திரும்புறோம். ஆனா கூகுள் மேப் அம்மா நல்ல அம்மா, திட்டவே திட்டாது, சொல்லிக்கிட்டே இருக்கும், take a U turn now, take a U turn now, take a, நேர போவோம். அது திட்டுது அவனை, அறிவு இருக்கா? நான் வந்து சொல்றேன்ல, you turn எடுன்னு சொல்றேனே நானு, உனக்கு மண்டையில ஏதாவது இருக்கு, அது கேக்குதா? இல்ல. Go for another 5.5 kilometers and then take a U turn. இதுவே வீட்டம்மா இருந்தா என்னென்ன திட்டி இருக்கும். அந்த சொல்றல திரும்புன்னு. ஒருத்தர் பேச்சை கேட்கறது உன் தலைமுறையிலேயே யாருக்கு இல்லை, உன் குடும்பத்திலேயே யாரும் கேட்க மாட்டாங்க. உங்க அப்பா அம்மா உன்னை சரியா வளர்த்துருந்தா நீ இந்த மாதிரி இருந்திருப்பியா? பரம்பரையே மானக்கேடு உண்டாக்கும். ஆனா கூகுள் அக்கா யாரையுமே திட்டாது, நல்ல அக்கா. கூகுள் மேப் அக்கா நல்ல அக்கா. இப்ப இந்த பறவைகளுக்கு என்ன கூகுள் மேப் இருக்கு சார்? ஒரு போர்டு இருக்கா? கடலுக்கு மேல பறக்குது சார். ஒரு மேப் இருக்கா? ஒரு போர்டு இருக்கா? என்ன சார் இருக்கு? 10,000 கிலோமீட்டர் பறக்கிற ஒரு டைரக்ஷன் கிடையாது. So this question is always puzzle the scientist. எப்படி வழியை கண்டுபிடிக்கிறாங்க? இந்த பையன் அதை பத்தி தான் ஆராய்ச்சி பண்றாரு. பையனுக்கு ஒரு மனைவி இருக்காங்க. அந்த அம்மா அதோட தீவிரமா ஆராய்ச்சி எதை பற்றி என்றால் மீன்களை பற்றி ஆராய்ச்சி செய்கிறவர்கள். நல்ல குடும்பம், ஏன்னா கணவன் மனைவி சந்திச்சுக்கவே முடியாது, அந்த குடும்பம் நல்ல குடும்பமா இருக்கும். இவர் பேர்ட்ஸை பத்தி ஆராய்ச்சி பண்றதுனால இவர் வேற ஒரு இடத்துல இருக்காரு. அந்த அம்மா ஃபிஷ்ஷை பத்தி ஆராய்ச்சி பண்றதுனால கடல் ஓர பகுதிகளில் தான் அந்த அம்மா இருக்கும்.
சந்திச்சுக்கவே மாட்டாங்க, எப்போவாவது ஒவ்வொரு தடவை சந்திச்சுப்பாங்க. இந்த பையன் சொல்றான், அப்பா நான் கண்டுபிடிச்சிட்டேன்ப்பா, இந்த பேர்ட்ஸ் வந்து டைரக்ஷன் எப்படி தெரியுமா கண்டுபிடிக்குது? மனித கண்கள் அவத்துக்கு இல்ல, but there are invisible infrared ray fields in the atmosphere. Infrared கதிர்களினால் உருவாக்கப்பட்ட ஒரு ஃபீல்டு வந்து வாயுமண்டலத்தில் இருக்கிறது. மனித கண்களுக்கு அது தெரியாது, ஆனால் பறவைகளுக்கு அது தெரியும். இந்த இன்ஃப்ராரெட் ஃபீல்ட்ஸ்ல இருக்கிற வழியை வச்சுக்கிட்டு தான் அது இவ்வளவு தூரம் பறக்கிறது. நான் என்ன பண்ண போறேன், இதை நான் கண்டுபிடிச்சேன்றதை ப்ரூவ் பண்ணணும். எப்படி ப்ரூவ் பண்றது? அவர் சொல்றாரு, நான் என்ன பண்றேன், பறவைகள் போகிற இன்ஃப்ராரெட் ரேஸ் அந்த ஃபீல்டு இருக்குல்ல, அதை திசை மாற்ற போகிறேன். அப்போ எங்கேயோ போக வேண்டிய பறவை வழி தப்பி நான் எங்க அந்த ஃபீல்டை மாத்திருக்கேனோ அங்க வந்துரும். இப்ப வந்து குஜராத்துக்கு போக வேண்டிய ஒரு பறவை நாகர்கோயிலுக்கு வந்துரும். அப்படி வந்துச்சுனாங்காட்டியும் என்னுடைய தேரியை இந்த உலகமே ஒத்துக்கொண்டு என் காலடியில் மண்டியிட வேண்டும் அப்படின்னு அந்த மகன் சொல்றான். அப்பா வயசானவர், அவருமே சயின்டிஸ்ட் தான். அவர் என்ன சொல்றாரு, டேய் தம்பி, பறவைகளை பத்தி உனக்கு தெரியாதுடா, இந்த இயற்கை ரொம்ப பெருசு, இயற்கை தன்னுடைய பாதைகளை எப்படி கட்டமைக்கிறது என்பதை கேவலத்திலும் கேவலமான ஒரு மனிதனுக்கு ஒரு நாளும் புரியாதுடா தம்பின்னு அப்பா அட்வைஸ் பண்றாரு. அப்பா அட்வைஸ் பண்ண உடனே வளர்ந்த மகன்கள் எல்லாரும் என்ன சொல்லுவார்கள், தந்தையே உங்களுடைய அறிவுரையை இப்போதே ஏற்று அப்படி சொல்லுவாங்க. சும்மா இருப்ப, நையி நைன்னு என் நேரம், நான் எவ்வளவு படிச்சிருக்கேன், எவ்வளவு பெரிய ரிசர்ச்ல இருக்கேன், நான் என்னென்ன கண்டுபிடிச்சிருக்கேன், நீ அந்த காலத்து ரிசர்ச் மெத்தடே வச்சு உனக்கு என்ன தெரியும், you keep quiet. அப்புறம் அப்பா என்ன சொல்லுவாரு, எல்லா வீட்டு அப்பாவும் என்ன சொல்லுவாரோ அதான் சொல்லுவார், எக்கேடு கெட்டு ஒழி, எனக்கு என்ன. இப்ப இவன் இன்ஃப்ராரெட் ஃபீல்ட மாத்திட்டார். இப்ப பறவைகள் குஜராத்துக்கு போக வேண்டிய பறவை திடீர்னு திசை மாறி கன்னியாகுமரி நாகர்கோவில் பக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளவுதான், மகனுக்கு மகிழ்ச்சி தாங்கல. எல்லாருக்கும் மெசேஜ் அனுப்புறாரு, I have succeeded in my research, அதுவாக்கு இதுவாக்கு. அப்ப திடீர்னு ஞாபகம் வருது, எல்லாருக்கும் நான் என்னுடைய வெற்றியை பத்தி சொன்னேன், ஒரு முக்கியமான ஆளுக்கு என்னோட வெற்றியை பத்தி சொல்லலையே, என் மனைவிக்கு இன்னும் சொல்லலையே. மனைவிக்கு போன் பண்றாரு. மனைவி சொல்றாங்க, நான் வீட்டு வாசல்ல தான் இருக்கேன். எப்பமா வந்து நீ? நான் வந்து ஜெயிச்சிட்டேன்றதை செலிப்ரேட் பண்ண, நான் நீ ஜெயிச்சிட்டேன்றதை நான் ஏன் செலிப்ரேட் பண்ணோம், நான் அதுக்கு வரல, பின்ன எதுக்கு வந்தேன்? திடீர்னு ஒரு புதிய சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது மீன்கள் உலகத்தில், அதை பத்தி ரிசர்ச் பண்றதுக்காக இங்க வந்திருக்கேன். ஏன்னா அந்த அம்மா வந்து ஃபிஷ்ஷை பத்தி ரிசர்ச் பண்ற சயின்டிஸ்ட். மீன்கள் உலகத்தில் என்ன சம்பவம் நடந்திருக்கிறது? குஜராத் கடற்கரையிலே இருக்க வேண்டிய பல மீன்கள் அவ்வளவு தூரம் நீந்தி கன்னியாகுமரி கடற்கரைக்கு வந்திருக்கிறது. என்ன காரணம்னு எங்களுக்கு புரியல. இதெல்லாம் குஜராத்ல இருக்கிற எப்போ வழக்கமா இருக்கிற மீன் திடீர்னு கூட்டம் கூட்டமா கிளம்பி லட்சக்கணக்கான மீன்கள் குஜராத்திலிருந்து கன்னியாகுமரிக்கு வந்திருக்கு. எதுக்கு வந்ததுன்னு எங்களுக்கு தெரியல. அதை பத்தி ரிசர்ச் பண்றதுக்காக இங்க வந்திருக்கோம். ஆனா அது எதுக்கு வந்ததுன்றது சயின்டிஸ்டுக்கு தெரியும் தானே, இயற்கையினுடைய பாதைகள் நம்மால் ஊகிக்கக்கூடிய பாதைகளே அல்ல. மீன்கள் ஒரு இடத்துக்கு போகிறது என்றால் யார் ஒவ்வொரு பறவைகள் ஒரு இடத்துக்கு போறதுன்னா ஒவ்வொரு மீனுக்கும் யார் எஸ்எம்எஸ் அனுப்பிச்சது, மச்சான் நீ அங்க போயிரு, நம்மால அங்க வர, யார் சொன்னது? ஆனால் இயற்கையினுடைய பாதைகள் நம்மால் ஊகிக்க முடியாதவை. அதான் அந்த டோடோ கதையில இருந்ததும் அதுதான், ஜெயமோகன் எழுதிய இந்த கதையில் இருப்பதும் அதுதான். இலக்கியம் நமக்கு எதை தருகிறது என்றால், don't mess with nature. இயற்கையோடு நீ உன்னுடைய கையை வைத்து ஒரு மரத்தை நீ வெட்டினால் கூட உன் தலைமுறையில் யாரோ ஒருவர் அதற்காக கஷ்டப்படுவார் என்ற பாடத்தை இயற்கை சொல்லாமல் சொல்லுகிறது. நம்மால புரிஞ்சுக்க முடியல. அதை சில எழுத்தாளர்கள் நமக்கு சொல்லுகிற போது அதை பற்றி சிந்திக்க ஆரம்பிப்போம் இல்லையா? அதுதான் எழுத்தினுடைய வெற்றியாக இருக்கிறது.